கெட்டி என்ன காவேன் என்ன பாத்திரம் சரியா தேர்தல் சத்தியாண்டா சத்தியாண்ட் என்ன பட்டுது பெயர கார் உண்டதா அதுக்குது பா குருது பெயர கார் அது குரு அது ஈரங்கடை ஐயா இதுنا ஒச்சி ஆ காரக பட்ட முட்டு உண்டதா ஆ முட்டு முட்டு냔 சரைது குமுனு நீ நின்னா முட்டு என்ன முட்டு கருதுது குமுனு ஈர நான் கேளே கேடேடி புருஷாமர் ஒரு நிக்கா பලි மற்தா ஆ இரு தயனோனே காத்து விசுவாசம் உள்ள காவேரி வந்து கோயினா நின்னா என்ன ஓலானல என்ன காவேரி இ பண்ணிலக்க அந்துன்னான்னா அந்துன்னான்னா நின்னா காறது முட்டுண்டேத்துது என்ன நரிட்டு மூந்து பලි மற்தா ஆ என்ன முட்டு ஆ அத்தி சத்திய ஏர் ஜவான் எங்க ஜவான் என்ன விசத்தி என்ன ಎನ್ನ ಬೇರ್ ನಮು ಮೂಲು ಅಯ್ಯನ್ ಬರು ಇತ್ತ ತೂಲಾ ಹಾ ಇಲ್ಲ ಜಾಲೆಡ್ ಪೋಂಡು ಕೊನಗ ಕಂಡಬೆ ಪುನಿಯೆ ಪಾರ್ ಬರ್ತುದ್ ಪಾರ್ ಬತ್ತ ಬತ್ತಜಿ ಅಂದದೆ ಮುನಿಲ ಪಾರಂದೇರ್ ಉಣೇದೆ ಪಾರ್ಗ ಬರ್ತ ಪಾರ್ಗ ಬತ್ತುದು ಬತ್ತರಿ ಬತ್ತಿ ಉಂದೆ ಆಮೇಲೆ ಉಪಚಾರ ಮರ್ಪ ಕೊರಲ್ ಉಪ್ಪೆ ಆಂಡಿಗ್ ಉಣ್ಣೆ ತೇರ್ಪಲ ಸೆಜ್ಜಿಲು ಅತ್ತಿರ್ ಬತ್ತೆ ಇಟ್ಟಿಗೆ ಕೊರಿಯರೆ ಆ ಆ ಆ ಸರಿ तुला अंदाज परीक्षांना पडत इथे तुला बरोबर

నిన్నది <laughs> <eso> <eso>

yeah no <laughs>

ఉపచార మూ ఇట్లు బాబా కుల్ బాబా ಏಲ್ ಒನ್ಪೊಡು ಆತ ಬೋಲುಡು ಪಾತೆ ಕುಲ್ಲೆ ಇಂಚೆ ದಬಾ ದಲ ಆಲ್ ಕುಲ್ಲೆರ ಮನೆ ಎನುಡ ಇ ಆಲ್ನ ಬಾವೆನ ಅಚ್ಚೋಲ್ಲ ಈರೆಣ್ಣ ಯಾನ್ ಯಾನಂಜಿ ಪಾತರ ಬರುಡ ಪರ್ಯ ಕುಂಟಿ ಮೈ ಪೋಲಿಪ್ಪೊಡು ಮೂಲು ಎನಿಪ್ಪು ಕರ್ಮುದ ಪೇರ್ ಪರ್ನ ಖಜಾವು ದಿಕ್ಕುಂಡ ಹಾ ಇಂದೆಪ್ಪೊಡು ಉದೊಡು ಇತ್ತೆಕುಲ್ ಕರ್ಂಬುದ ಪೇರ್ ಹಾ ಯನ್ ಪಜಾವತ

என்ன என்ன எது பார்த்திங்க பிராஷன்னு காண்டிங்க

கண்ணி போ தும்பு பஞ்சிர பாவிட்டி ஆ தும்புத பிச்சக்கு கேனி பாஜர ஆ மூலஞ்ச போல பெக அத நடந்துறே. என்னப்பா? இங்க இங்கலா மாத்த. हां. பச்சது பத்த எங்க இல்லி வரது. நீ பெரிய. அதுக்கு 100 பெரிய. நீ. நான் இல்லலன்னு இங்க. என்ன? நீ என்ன? बोलो. நம்ம பாவா. हां. साबा. ಇದಕ್ಕೆ பிச்சனா. டேரே. ஆவி.

அவ வெச்ச லட்சைஞ்சி ஆ சௌலில சிச்சை பண்ட பிச்சை நீர் ஆ சௌலி பண்ட சௌலி நீர் ஊகுறு வெட்டு மதய பண்ட ஊகுறு வெட்டு மதய பண்ட இல்ல மதய பண்ட ஊகு இல்ல சொந்தத கைதெப்பு அவ அர்த்தமேட்ட இன்ட முடிச்சி போட்டா இதுக்கு பர் அத்தனு இங்க ஆவே செஞ்சாரு 1 கிலோ போட்டா 1/2 1/2 அண்டாரு ஆදல் தொலுட்ட கேன்னோ ஒண்ணு இல்ல பத்தனன கே நீயே பர்ற அத்தர என்ன போடுன்னு ஆனாடா அத்தர் ஆ அத்தர் போட்டானடா இந்த அத்தர் கே ஒனிக்கி தாடி பூடு பாவை இருக்கு எங்கு பாலகன் போடா பாலகன் என்னமே ஊரியல போன அந்த ஜெஜேன்னா ஆ நீரே சொன்னே போனாக பாணக ஆ பாணக ஆ பாபா பாலகனே ஆ ಅಯ್ಯೋเห็น ಅಮ್ಮಿರ ಗನಿ ಈ ತರಿ ಮಲ್ಕೊಂಡ್ ಅಣ್ಣಕ ಬಾಬಾ ಅತ್ತ ಬಾಗ್ಲಾ ಅಣ್ಣ ನಿಮ್ಮ ಒನಿ ನಿಜ ಇದೆ ಅಣ್ಣ ಈ ಪೋರ್ಚುಗಲ್ ಅನ್ನಂಗೆ ಮೌನ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಲ್ಕೊಂಡ್ ಇಲ್ಲಿ ಯೋನಿ ಪದಗಳು ಒ လူದಿ ಅಂಗಡಿ ಉ ಅಂಗಡಿ ಅರೆಬಹುದು ತಿತಿದ ದಶನ ತರಕ್ಕೆ రెడ్డి బొందుకుంట అంధరే ఊదు బతి ఈ ఐది తెలియపైన యా దానికి బొందుకుంట ఊదు బతి ఈ బెజన్ ఈ బెజన్ వాడు కాజ్ బాబా ఆరష్ట యా నిను కుర్త బాదా అదే ఓడిన కుసిట ఇకి మల్లా దాదా ఈ వన్నతి యా అయ్యో ఎన్నం పిడే పోతే మర్త్యంద్ర బన్న యా <laughs> 这个我给他来一句。